வந்தால் அந்த பசி பஞ்சம் மனைவிக்கு தெரிஞ்சிருச்சு. அண்ணனுடைய மனைவிக்கு வெறும் கையோடு தான் வருவார். ஆனால் அந்த பஞ்சத்தில் ஒரு நாளில் இரண்டு நாளில் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் இறக்கிறார்கள். அண்ணன் தம்பிகள் சேர்ந்து வாழ்வதில் முன்னுதாரணமான பலரை எனக்கு தெரியும். மனித மனதில் வெறுப்பும் கசப்பும் துவேஷமும் இருந்து கொண்டிருக்க மனிதன் அன்போடு எல்லாவற்றையும் எல்லோருக்கும் பகிர்ந்து கொடுக்கலாம் என்பது கனவாகவே இருந்து கொண்டிருக்கிறது. நாம் அல்லவா நம்மிடம் இருப்பதில் ஏதோ ஒன்றை இன்னொருவருக்கு தரணும். அப்படின்னா ஒன்னு யார் இதெல்லாம் வாங்க சொன்னா, எதுக்கு இவ்வளவு புத்தகத்தை வாங்கி வீட்டில் வச்சிருக்கிற? ஆனால் படிக்கவே படிக்காத அக்பர் தான் இந்தியாவினுடைய மிகப்பெரிய நூலகத்தை உருவாக்கினார். யாருக்கு படிக்க நேரம் இருக்கிறது என்று நாம் நினைக்கிறோமோ அவர்களெல்லாம் படிக்கிறார்கள்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
போதுமானது. அவர்கள் அந்த ஊர்ல எல்லாம் எப்படி செய்வாங்கன்னா, ஒரு ரொட்டியை நீளமாக செய்வாங்க. அதை 4-5 துண்டுகளாக வெட்டி 3 வேளைக்கும் வைத்துக் கொள்வார்கள். பெரிய நீண்ட லோஃப் பிரெட்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு ரொட்டி இருந்தால் ஒரு நாள் நீங்கள் ஓட்டிடலாம். அப்படி ஒரு ரொட்டி கொடுப்பாயான்னு கேட்ட உடனே அவர் ஒரு ரொட்டியை கொடுக்கலான்னு நினைக்கிறார் போல இருக்கு, உள்ளே போகிறார். தம்பியினுடைய மனைவி சொல்கிறார், இன்றைக்கு நீங்கள் ஒரே ஒரு ரொட்டியை கொடுத்தால் நாளைக்கு திரும்பி வந்து நிற்பாங்க. ஒவ்வொரு நாளும் இவர்களுக்கு ஒரு ரொட்டி கொடுப்பதற்கு நம்ம வீட்டில் என்ன இருக்கா? இல்லைன்னு போய் கூச்சமே இல்லாமல் சொல்லுங்க அப்படிங்கிறார். தயங்கியபடி தம்பி வந்து சொல்கிறார், பார்த்தனே உள்ள இல்லைண்ணே, நன்றி தம்பி, நான் வரேன் அப்படின்னு வீட்டுக்கு திரும்பி வந்துடுறார். வந்தால் அந்த பசி பஞ்சம் மனைவிக்கு தெரிஞ்சிருச்சு. அண்ணனுடைய மனைவிக்கு வெறும் கையோடு தான் வருவார் என்று. அவர்கள் எதையுமே கேட்கல. இவரும் சொல்லுகிறார், நான் போனேன், கேட்டேன், கிடைக்கல. ஆனால் அந்த பஞ்சத்தில் ஒரு நாளில் இரண்டு நாளில் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் இறக்கிறார்கள், மனைவி இறக்கிறார். தகவல் கடந்து தம்பிக்கு என்ன அப்படின்னா, இப்படியெல்லாம் நடந்துருச்சே அப்படின்ட்டு தம்பி தன் மனைவியிடம் சொல்லுகிறார், நாம் அங்கே போய் துக்கம் கேட்கணுமா இல்லையான்னு தெரியலன்னு. தம்பி மனைவி சொல்லுகிறார், அதையெல்லாம் பெருசாக எடுத்துக்கிடாதீங்க, நாம் சாப்பிடலாம் வாங்க அப்படின்னு. அவர்கள் ரொட்டியை எடுக்கிறார்கள். ரொட்டியை அங்கே என்ன செய்வாங்கன்னா, ஒரு பெரிய கத்தியை வைத்து சின்ன சின்ன துண்டாக மாற்றி அதில் வெண்ணெயை தடவி சாப்பிடுவார்கள். ஒரு ரொட்டியை வெட்டுகிறார்கள், உள்ளேருந்து குபு குபுன்னு ரத்தம் கொட்டுது. இன்னொரு ரொட்டி துண்டை வெட்டுகிறார்கள், அதே ரத்தம். அவர்களுக்கு புரியவே இல்லை, ரொட்டியிலிருந்து எப்படி ரத்தம் வரும்? வெட்டுவது ரொட்டி, நாம் தயாரித்த ரொட்டி, வெண்ணெய் தடவி அன்றாடம் சாப்பிடுகிற ரொட்டி, எப்படி ரத்தம் வருகிறது? அவர்களுக்கு தெரியல. ஆனால் தம்பி பயந்து விடுகிறான், நாம் அண்ணனுக்கு தரமாட்டோம் என்று சொன்னோம், அவர்கள் வீட்டில் 2 பேர் இறந்து விட்டார்கள், அந்த குருதி பாடு இங்கே வெளிப்படுகிறது என்று தெரியலையா அப்படின்னு கேட்கிறார்.
பயந்து போய் உடனடியாக அந்த அம்மா என்ன செய்கிறாங்க, இருக்கிற ரொட்டியெல்லாம் கொண்டு போய் உங்கள் அண்ணனுக்கு கொடுங்க. ஏன்னா இப்போ உங்கள் வீட்டில் நீங்கள் சாப்பிடுகிற ரொட்டியிலிருந்து ரத்தம் வந்தால் நீங்கள் எப்படி சாப்பிடுவீர்கள்? கொடுப்பதற்காக அந்த அண்ணன் தம்பி எடுத்துகிட்டு போகிறார். அங்கே அண்ணன் மரண படுக்கையில் இருக்கிறார். அவர் சொல்கிறார், வேணாம் தம்பி, ஆனால் நீ இப்படி வந்தே இல்லையா, அந்த மனது போதும், அதுக்கு மேலே எனக்கு வேண்டாம் போன்னு சொல்லிடுறார். எங்கே கிட்டத்தட்ட ஒரு 1500 வருடத்துக்கு முன்னாடி எங்கேயோ ஒரு ஜெர்மனியில் ஒரு கிராமத்தில் யாருக்கோ நடந்த கதை அது. ஆனால் அந்த கதை ஒரு உண்மையை சொல்லுகிறது. ஒரு சகோதரர்கள் ஏன் எல்லா நேரத்திலும் ஒன்றாக பிறந்து ஒன்றாக வளர்ந்து ஒரே குருதியினுடைய இரண்டு வடிவங்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு கூட ஏன் இப்படியான ஒரு துவேஷம், ஏன் இப்படியான வெறுப்பு? அப்படி என்றால் மனிதர்கள் உண்மையில் ஒன்றாக பிறந்தால், ஒன்றாக இருந்தால், ஒன்றாக வளர்ந்தால் ஒன்றாகவே அன்பாக இருந்துவிட மாட்டார்களா என்றால் இருப்பார்கள், இருக்கிறார்கள், குறைவாக இருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடியவர்களே இல்லையா என்றால் இருக்கிறார்கள். அண்ணன் தம்பிகள் சேர்ந்து வாழ்வதில் முன்னுதாரணமான பலரை எனக்கு தெரியும். ஆனால் பெரும்பான்மை இடங்களில் அந்த அண்ணனோ தம்பியோ மாமனோ மச்சானோ உறவினரோ சித்தப்பாவோ யாரோ ஒருவர் அவர் உங்கள் வளர்ச்சியை அவரால் பொறுத்து கொள்ளவே முடியவில்லை. பொறுத்து கொள்ளவே முடியாததுக்கு எந்த வகையிலும் அவர் காரணமும் இல்லை. ஆனால் அவர் உங்கள் சந்தோஷங்களை, உங்கள் வளர்ச்சியை, உங்கள் செல்வத்தை, உங்கள் செல்வாக்கை, உங்கள் பிள்ளைகளுடைய மகிழ்ச்சியை விரும்பாமல் அவர் என்ன செய்கிறார் என்றால் மனதிற்குள்ளாக இதெல்லாம் பாழ் போகட்டும் என்று நினைக்கிறார். இதெல்லாம் இல்லாமல் அவர்கள் வறுமையில் இருக்கட்டும் என்று நினைக்கிறார்கள். மனிதர்கள் நல்லதற்கு பிரார்த்தனை செய்வார்கள் என்று அறிவேன், ஆனால் மோசமானதற்கும் பிரார்த்திக்கிறார்கள். இன்னொருவருக்கு இப்படியெல்லாம் நல்லது நடக்கிறதே என்று வயிறு எரிந்து பிரார்த்திக்கிற மனிதர்கள் இத்தனை ஆயிரம் வருடத்தில் மாறவே இல்லை நண்பர்களே, அப்படி இருக்கிறாங்க. ஆனால் இவர்களோடு தானே வாழ்க்கை. இவர்களை தனியாக அடையாளம் காட்டி தனியாக பிரித்து எங்காவது அடைத்து வைத்து விட முடியுமா என்றால் இல்லை. இவர்களும் நாமும் ஒரே தட்டில் ஒருவருக்கு ஒருவர் பக்கத்தில் அமர்ந்துதான் சாப்பிட வேண்டும், ஒன்றாகத்தான் வேலை செய்ய வேண்டும், ஒன்றாகத்தான் பயணம் செய்ய வேண்டும், ஒன்றாகத்தான் உறவாட வேண்டும். ஆனால் அவர்களை புரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா? மனித மனது என்பது சஞ்சலம் மிக்கது. மனித மனதில் வெறுப்பும் கசப்பும் துவேஷமும் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா? அப்படி புரிந்து கொள்வதற்குத்தான் புத்தகங்கள் துணை செய்கிறது. ஒரு புத்தகம் படிக்கும்போது நமக்கு எங்கேயோ எப்போவோ ஜெர்மனியில் நடந்த ஒரு கதையை நான் இந்த சபைக்கு சொல்லும் போது நீங்கள் உடனடியாக அந்த சகோதரர்களை மனதில் கொண்டு வந்துடுறீங்க. அவர்களை அல்ல, உங்களுக்கு தெரிந்த, உங்கள் வீட்டில் பார்த்த, உங்களோடு பழக்கமான யாரோ ஒருவருக்கு பதிலாக நீங்கள் அவர்களை நினைக்கிறீர்கள். இவரும் இப்படித்தானே நடந்து கொண்டார் என்று. அப்படின்னா காலம் ஒரு பதிலை சொல்லுகிறது என்றால் எல்லா மேம்பாடுகளும் மனிதனுக்கு வசதியைத்தான் ஏற்படுத்துகிறதே தவிர மனித மனதை ஒன்றும் விசாலப்படுத்திடல. மனிதன் கருணையோடு, மனிதன் அன்போடு எல்லாவற்றையும் எல்லோருக்கும் பகிர்ந்து கொடுக்கலாம் என்பது கனவாகவே இருந்து கொண்டிருக்கிறது.
அரசு செய்கிறது, மக்கள் செய்கிறார்கள், நிறைய NGO வந்துருச்சு, பல்வேறு உதவிகள் செய்கிறார்கள். ஆனால் அது நாம் செய்ய வேண்டிய பணி. நாம் அல்லவா நம்மிடம் இருப்பதில் ஏதோ ஒன்றை இன்னொருவருக்கு தரணும், நாம் அல்லவா நாம் படித்ததை இன்னொருவருக்கு படிக்க வைக்கணும், நாம் அல்லவா அறிவினுடைய வெளிச்சத்தை கொண்டு எல்லாவற்றையும் அடையாளம் காட்ட வேண்டும். ஆனால் நாம் செய்ய தவறியதை யாரோ செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த குற்ற உணர்வு கூட இல்லை. அதனால் தான் சொன்னேன், புத்தகம் இல்லாத வீடுகளின் மீது எனக்கு கோபம் வராது, வருத்தம் தான் வரும். ஐயோ பாவம் இப்படி இருக்கிறார்களே, நிச்சயம் அவர்கள் வீட்டில் யாரோ விளக்கேற்றுவதற்கு ஒருவர் வருவார், படிப்பார், ஒரு சின்ன மூலை நூலகமாக மாறும் என்று. அதே நேரம் ஆசை ஆசையாக புத்தகம் சேர்ப்பவர்கள் எல்லாம் எல்லா அரங்கத்திலையும் என்னிடம் சொல்லுகிறார்கள், சார் நீங்கள் ஒன்றை பேச மறந்துடுறீங்க, வீடு மாறுகிற நேரத்தில் இந்த புத்தகங்களை நாங்கள் எப்படி தூக்கி கொண்டு அலைகிறோம் என்ற கதையை சொல்லுங்கள் சாருங்கிறாங்க. ஒரு வாடகை வீட்டிலிருந்து இன்னொரு வாடகை வீட்டுக்கு செல்லும் போது இவ்வளவு சேகரித்த புத்தகங்களை கொண்டு போகிற அவஸ்தை இருக்கிறது. அது உண்மையில் ஒவ்வொரு மனிதனும் வெளியே சொல்லவே முடியாத. அதே நேரத்தில் இதை விட்டுட்டு போயிடலாமா, கொண்டு போகணுமா, கொண்டு போனால் எங்கே வைக்கிறது, வைப்பதற்கு இடம் இருக்கிறதா என்றால் இடம் இல்லை. உண்மையில் இடம் இல்லை என்பதில்லை, மனது இல்லை. இடம் இருந்தால் எங்க வேணாலும் வைத்துக்கலாம். நான் அப்படி ஒருவருடைய வீட்டில் புத்தகத்தை பார்த்தேன். அவர் 2 பிளாஸ்டிக் பக்கெட் வாங்கி பிளாஸ்டிக் பக்கெட் ஃபுல்லாக புத்தகம் போட்டு வச்சிருக்கிறார். என்னன்னு கேட்டால் அவர் சொன்னார், துணி துவைப்பதற்கு இப்படி தானே வச்சிருக்கிறோம், அதுபோல் படித்த புத்தகங்களை போட்டு வைப்பதற்கு 2 பிளாஸ்டிக் பக்கெட் வச்சிருக்கேன் சார், இவ்வளோதான் என்னால் முடியும். மனதுதான் இல்லை. இடம், மனது இருந்தால் இடம் உருவாகி கொள்ளும். ஆனால் வீடு மாறுகிற நேரத்தில் எல்லாம் ஒருவர் இந்த சிரமத்தை அனுபவிக்கும் போது முதலில் அவர் குற்றவாளியாக்கப்படுகிறார். என்ன அப்படின்னா, உன்னை யார் இதெல்லாம் வாங்க சொன்னா, எதுக்கு இவ்வளோ புத்தகத்தை வாங்கி வீட்டில் வச்சிருக்கிற, இன்னொன்று இந்த புத்தகங்களை எல்லாம் என்ன செய்வார், யாருக்குமே தெரியாது, யாராலும் சொல்ல முடியாது. இந்தியாவை ஒரு மகத்தான மன்னர் ஆண்டார், அக்பர் என்று பெயர். இந்தியாவில் பாதுஷா என்று அழைக்கப்படக்கூடிய பேரரசனாக தன்னை அறிவித்துக் கொண்ட பெரிய மன்னர். அவர் படிப்பறிவு இல்லாதவர். அவர் பள்ளிக்கு சென்று படிக்கவில்லை, முறையாக பாடம் படிக்கவே இல்லை. ஆசிரியர் தான் அவருக்கு கற்றுக் கொடுத்தார். மன்னர் வீட்டு பிள்ளைகளுக்கு அப்படித்தான் கற்றுத் தருவார்கள். ஒரு ஆசிரியர் வருவார், தனிப்பட்ட பாடம் எடுப்பார். அது கூட அக்பருக்கு சிறு வயதில் அவருக்கு படிக்க பிடிக்கல. அவர் நேரடியாக போர்க்களத்துக்கு போயிட்டார், போர் வீரனாக வந்து விட்டார். இளவயதிலேயே மன்னர் பட்டம் சூட்டி விட்டார். பெரிய டெல்லியினுடைய முகலாய அரசர்களிலேயே பெரிய அரசராக இருந்தார். ஆனால் படிக்கவே படிக்காத அக்பர் தான் இந்தியாவினுடைய மிகப்பெரிய நூலகத்தை உருவாக்கினார். அவர் என்ன செய்தாருன்னா, அவருக்கு என்று கிதாப் கானா என்று ஒரு பெரிய நூலகத்தை உருவாக்கினார். 20,000 புத்தகங்கள், இன்றைக்கு அல்ல அன்றைக்கு 20,000 புத்தகங்கள் ஏடுகளாக எங்கெல்லாம் செல்கிறார்களோ, அவருடைய படை செல்லுகிற நேரத்தில் எல்லாம் அவர் சொன்னார், பொன்னும் பொருளும் எல்லாம் எனக்கு வேண்டாம், அங்கே ஏதாவது புத்தகம் இருந்தால் அதனுடைய ஒரு பிரதியை எனக்கு கொண்டு வந்து கொடுங்க, கிதாப் கானாவில் வைத்துக் கொள்வோம் என்று. அவருக்கு படிக்க தெரியாது. ஆனால் என்ன செய்வார் என்றால், ஒரு நாளில் 2 மணி நேரம் அங்கே இருப்பார்.
என்ன செய்வாருன்னா, யாராவது ஒருவரை படிக்க சொல்லி கேட்பார். அதோடு அவர் என்ன செய்வார்னா, கேட்ட விஷயங்களை விவாதிப்பதற்காக அறிஞர் குழாமை கூட்டி வர்றார். இவர் இப்படி சொல்றாங்களே, இந்த புஸ்தகம் சரியா அப்படின்னு விவாதிப்பாங்க. ஒரு அரசர் தன்னுடைய எல்லா கடமைகளுக்கும் இடையில் புத்தகங்களுக்கென்று ஒரு இடத்தை உருவாக்கி, அதற்கு ஒரு பெரிய கட்டடத்தை உருவாக்கி, அந்த கட்டடத்திற்குள்ளாடி இவ்வளவு பேரை வர வைத்து அறிவு விவாதம் செய்து கொண்டிருக்கிறார் என்றால் அவர் பேரரசராக இருந்ததற்கு அது ஒரு முக்கியமான காரணம் என்று கருதுவேன். ஏனென்றால் அதிகாரத்தினுடைய உச்சத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஆலோசகர்கள் முக்கியம், அவர்கள் எடுக்கிற முடிவு முக்கியம். இன்னும் சொல்லப்போனால் அந்த முடிவு யாருக்கு சாதகமாக யாருக்கு பாதகமாக இருக்க வேண்டும் என்று விவாதிப்பார்கள். அதற்கு இத்தனை நூல்களை திரட்டி அவ்வளவு பெரிய அக்பருக்கு தெரிகிறது புத்தகம் என்றால் என்ன, புத்தகம் ஏன் முக்கியமானது என்று. அவரை விட ஒரு படி மேலே ஷாஜகான் இருந்தார். ஷாஜகான் இரவு நேரத்தில் தன்னுடைய அந்தப்புறத்தில் போய் ராணியரோடு தங்க மாட்டார், நூலகத்தில் தான் தங்குவார். இரவெல்லாம் புத்தகம் படிப்பார். புத்தகம் படிப்பதோடு அவருக்கு ஒரு பழக்கம் இருந்தது, வானை நோக்கி நட்சத்திரங்களுடைய நகர்வுகளை கொண்டு வானவியலில் ஆர்வமுடையவர். ஒரு மிகப்பெரிய வான் நோக்கியை வைத்து வானத்தை ஆராய்ந்து கொண்டே இருப்பார். இதற்கென்று ஒரு கட்டிடம், அங்கே நூலகம், அங்கே இருக்கக்கூடிய வானவியல் அறிஞர்கள் சந்திப்பு என்று. யாருக்கு படிக்க நேரம் இருக்கிறது என்று நாம் நினைக்கிறோமோ அவர்களெல்லாம் படிக்கிறார்கள். அறுவை சிகிச்சை செய்துவிட்டு திரும்பி வருகிற மருத்துவர் தன் காரில் புத்தகம் படித்துக் கொண்டு வந்து என்னிடம் பேசுகிறார். மிக மிக பரபரப்பான அரசியல் சூழலில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் படிக்கிறார்கள். யாருக்கு படிக்க நிறைய நேரம் இருக்கிறதோ அவர்தான் படிக்காமல் இருக்கிறார். படிக்காமல் இருக்கிறதோடு அவர்தான் புத்தகங்கள் வேண்டாம் என்று நினைக்கிறார். இதையெல்லாம் ஏன் சார் படிக்கணும்? நண்பனே, உனக்கு ஒரு நண்பனாக சொல்லுவேன் என்னன்னா, இதனுடைய முக்கியத்துவத்தை இத்தனை ஆண்டு காலமாக மனித குலம் உணர்ந்திருக்க போய் தான் இவ்வளவு புத்தகங்களும் இருக்கிறது. மனித குலத்திற்கு ஒன்று தேவையில்லை என்றால் அது காலப்போக்கில் கைவிடப்பட்டு விட்டுரும், இல்லாமல் போய்விடும். ஒரு காலத்தில் குதிரை தான் மனிதனுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய அடையாளம். ஒரு குதிரையை வைத்திருந்தால் நீங்கள் செல்வந்தர் என்ற அர்த்தம். 4 குதிரைகள் வைத்திருந்தால் மிக வசதியானவர், நீங்கள் ஒரு சாரட் வச்சிருக்கிறீங்க, தேரில் போகிறீர்கள் என்ற அர்த்தம். இன்றைக்கு யாராவது குதிரை வைத்திருக்கிறோமா? ஒரு சமூகத்தில் குதிரையினுடைய தேவையை இயந்திரம் மாற்றிய உடனேயே குதிரைகள் காணாமல் போயிடுச்சு. எங்காவது வீதியில் ஒரு குதிரையை பார்த்தால் நம் வேடிக்கை பொருளாக பார்க்கிறோம். இப்படித்தான் மனிதன் ஒவ்வொரு காலகட்டத்திலும் தனக்கு தேவை என்று ஒன்று வேண்டாம் என்று நினைத்தால் விட்டுட்டு போயிடுவான். அப்படி இல்லை. அறிவை, புத்தகங்களை அது ஏட்டில் இருந்தலாம் அல்லது அச்சிடப்பட்ட புத்தகமாக இருக்கலாம், மின் புத்தகமாக இருக்கலாம், எந்த வடிவத்தில் வந்தாலும் அந்த புத்தகத்தை ஏற்றுக்கொள்கிறாங்க, வைத்திருக்கிறார்கள், பாதுகாக்கிறார்கள். ஒரு சமூகம், அரசு எல்லோரும் ஒன்று சேர்ந்து புத்தகங்களை படியுங்கள் என்று படிக்க வைக்கிறார்கள். பள்ளி தொடங்கி எல்லா வயதிலும் புத்தகங்களினுடைய முக்கியத்துவத்தை சொல்லிக் கொடுத்துட்டே இருக்கிறாங்க.
காலம் இதைத்தான் திரும்ப திரும்ப சொல்லுகிறது. என்ன அப்படின்னா, மொத்தமாக இருக்கக்கூடிய அவ்வளவு மக்கள் கூட்டமும் படித்து விடுவார்களா? இல்லை. ஆனால் எவ்வளவு பேர் படிக்க முடியுமோ அவ்வளவு பேர் படிக்க படிக்க பண்பாடும் நாகரிகமும் வளர்ச்சியும் தொழிலும் எல்லாமும் வளர்ச்சி அடையும். அதனுடைய அடிப்படை படிப்பில் இருக்கிறது. 1516ஆம் ஆண்டு இங்கிலாந்தில் ஒரு புத்தகம் எழுதப்பட்டது. அந்த புத்தகத்தை எழுதியவர் தாமஸ் மோர்ன்னு சொல்லப்படக்கூடிய அந்த நாட்டின் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சான்சலராக இருந்தவர். அவர் எழுதிய புத்தகம் தான் அந்த உட்டோப்பியா அப்படின்னு சொல்லுவாங்க. உட்டோப்பியா அப்படின்னா என்ன அப்படின்னா கற்பனையான ஒரு இடம்னு அர்த்தம். கற்பனையான உலகம்னு வைத்துக்கலாம். இப்போ கூட ஏதாவது ஒன்றை பற்றி சொல்லும் போது இதெல்லாம் உட்டோப்பியன் ஐடியா சார்னு சொல்லுவாங்க. அந்த உட்டோப்பியா அப்படிங்கக்கூடிய புத்தகத்தை 1516வது வருடம் தாமஸ் மோர் எழுதினார். யாரு தாமஸ் மோர்? 8வது ஹென்றி அப்படிங்கிற மன்னருக்கு கிட்டத்தட்ட நம்ம ஊரில் சொல்கிறதா இருந்தால் ஒரு பிரதமர் போல இருந்த ஒரு மிகப்பெரிய பொறுப்பில் இருந்தவர். மன்னருக்கு மிக நெருக்கமான நண்பர். மன்னரே இவரை தேர்வு செய்து இவ்வளவு பெரிய அறிவாளி, சட்டம் தெரிந்தவர், தத்துவம் தெரிந்தவர், பொருளாதாரம் தெரிந்தவர் பக்கத்தில் இருக்கணும்னு இவரை கொண்டு போய் முதல்ல சான்சலராக போட்டு மிகப்பெரிய பதவி கொடுத்து பக்கத்திலே வைத்து கொண்டார். தாமஸ் மோர் ரொம்ப கராரான, நேர்மையான, உண்மையான மனிதர். அவர் ஒரு ஆட்சி எப்படி நடக்க வேண்டும் என்பதற்கு அடிப்படைகளை எல்லாம் வரையறை செய்துதான் இந்த புத்தகம் எழுதினார். இந்த உட்டோப்பியாங்கிற புத்தகம் என்ன அப்படின்னா, கற்பனையான ஒரு ஊரில் நடக்குது, கற்பனையான ஆட்சியை சொல்லுகிறது, கற்பனையாக இங்கே என்னெல்லாம் நடக்குங்கிறது இருக்குது. அந்த புத்தகம் எழுதப்பட்ட 500 வருடங்களுக்கு அப்புறமும் இன்றும் கூட எல்லா நாட்டினுடைய பிரதமர் அலுவலகத்தில், ஜனாதிபதியினுடைய அலுவலகத்தில் இதனுடைய ஒரு பிரதி இருக்கிறது. அவர்கள் எந்த முடிவெடுக்கும் போதும் உட்டோப்பியரில் ஏதாவது சொல்லியிருக்காங்கிறத விவாதிக்கிறாங்க. காரணம், எல்லாவற்றை பற்றியும் 500 ஆண்டுகளுக்கு முன்னாடியே அவர் சொல்லியிருக்கிறார். அவர் முதன்மையாக என்ன சொல்றார் உட்டோப்பியால அப்படின்னா, எல்லோருக்கும் விவசாயம் தெரிய வேண்டும் அப்படின்னு சொல்றார். விவசாயம் தெரியாதவர் என்று ஒருவரே இருக்கக்கூடாது. கட்டாயம் ஒருவர் தன் வாழ்நாளில் 3 ஆண்டுகள் விவசாயம் செய்துதான் ஆக வேண்டும். உண்மையில் உட்டோப்பியாங்கிற ஐடியா நிச்சயம் உட்டோப்பியா தான். ஏன் அப்படின்னா, ஒரு காலத்திலும் எல்லோரும் விவசாயிகளாக இருப்பார்களா என்று தெரியாது. ஆனால் அவர் சொல்லுகிறார், யாருக்கெல்லாம் உற்பத்தி செய்ய தெரிகிறதோ அவன்தான் சிறந்த மனிதன். அதனால் 3 ஆண்டுகள் அவர்கள் உற்பத்தி செய்யணும். இன்னொன்று, அவர் 500 ஆண்டுகளுக்கு முன்பாகவே சொல்லுகிறார் என்ன அப்படின்னா, ஒரு அரசு கல்வியையும் மருத்துவத்தையும் இலவசமாகத்தான் தர வேண்டும். அதற்கு கட்டணம் வசூலிக்க கூடாது. இலவசமாகவே மருத்துவம், இலவசமாகவே கல்வி தரணும் அப்படிங்கிறத 500 ஆண்டுகளுக்கு முன்னாடி சொல்றார்.
சொல்வதோடு அவர் சொல்லுகிறார், ஒரு எதிரி நாடு உங்களோடு போர் தொடுக்க வந்தால் நீங்கள் போர் தொடுக்க கூடாது. அவர்களோடு பேச்சுவார்த்தையில் தான் இடம் வேணும். பேச்சுவார்த்தையும் தோற்றுவிட்டால், போர் சூழல் வந்தால் ஆயுதம் ஏந்தாமல் போராட முடியுமா என்று பார்க்கணும். ஆயுதம் ஏந்தாமல் போராடினால் கூட தோற்றவரை நீங்கள் அடிமைகளாக நடத்தக்கூடாது.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.